என்று உனது தாயின் பிரசவ பிரளயத்தின் கொழுந்தினான். நம்முடைய தாயாகப்பட்டவள் அழுது புரண்டு எத்தி முனகி கத்தி கதறி கூப்பாடு போட்டு அதன் பிறகுதான் நாம் கருவில் இருந்து சிசுவாக வெளியில் வருவோம். இதைத்தான் நீ அமைதியில் ஜனித்த பிறவி என்று உனது தாயின் பிரசவ பிரளயத்தின் கொழுந்தினி என்ற வரிகளின் மூலமாக உணர்த்துகிறார். கொஞ்சம் பின்னோக்கி சிந்திப்பார். நேற்றோ ஊர்ந்து தவழ்ந்து நடந்த சின்னஞ்சிறிய மழலை நீ. நேற்றோ ஊர்ந்து தவழ்ந்து நடந்த சின்னஞ்சிறிய மழலை நீ. இன்றோ ஆசை எறும்பு மனதிற்கு மீசை எறும்பு உருவத்திற்கு சொந்தக்காரன். இதை சொல்லுகிற பொழுது நாம் எல்லாம் இளைஞர்களாக இருக்கின்றோமா என்கின்ற ஒரு சந்தேகம் நமக்குள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தயவு செய்து இன்றைக்கு ஐம்பது வயது கடந்தவர்களாக இருந்தாலும் அறுபதை கடந்தவர்களாக இருந்தாலும் ஐயாவை போன்று எண்பதை கடந்தவர்களாக இருந்தாலும் நாமெல்லாம் ஒரு இளைஞர் அல்லது இருபது வயதை தாண்டாதவர் என்கின்ற உணர்வோடு இந்த கவிதை கேட்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது கொஞ்சம் பின்னோக்கி திரும்பிப்பார். நேற்றோ நேற்றோ ஊர்ந்து தவழ்ந்து நடந்த சின்னஞ்சிறிய மழலை நீ. என்றோ ஆசை எறும்பு மனதிற்கு மீசை எறும்பு முகத்திற்கு சொந்தக்காரன் நீ. உனக்கு இன்று உலகமும் தெரியும், நல்லது கெட்டது இரண்டும் புரியும். வீரத்தோடு பேயுடன் கூட அல்லது பூதத்துடன் கூட நட்புறவை வளர்த்து அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்து அதனையே வீழ்த்த வேண்டியவன். காரணம், வீரம் விளைந்த மண்ணின் மைந்தன் நீ. இரண்டே அடிகளில் வாழ்க்கைக்கு வழிகாட்டிய உலக பொதுமறை வித்தகன், வாழ்வியல் ஒளிவிளக்கு வள்ளுவன் பிறந்த மண்ணின் உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று வீர முழக்கமிட்ட எட்டயபுரத்து முண்டாசு கவிஞன் பாரதி பிறந்த மண்ணில் வணிகம் செய்ய கால் பதித்து குறுக்கு வழியில் நாட்டையே அபகரித்த அந்நியனுக்கு கப்பம் ஏன் கட்ட வேண்டும் என எதிர்த்து தனது உரிமைக்காக உயிரை நீத்து வரலாற்றில் முகம் பெற்ற பாஞ்சாலங்குறிச்சி சிங்கம் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த மண்ணில். ஆக இந்த வீர மண்ணினுடைய வழித்தோன்றல் அல்லவாணி, இந்த வீர மண்ணினுடைய அசல் வித்தல்லவாணி, இந்த வீர மண்ணினுடைய மைந்தன் அல்லவாணி, இந்த வீர மண்ணினுடைய வாரிசு அல்லவாணி. உனக்கா வழி தடுமாற்றம், உனக்கா துன்பம், உனக்கா துயரம், பிறகு ஏனப்பா இந்த அமைதியான வாழ்க்கை?
விரக்தியான பார்வை. எதை தொலைத்து விட்டால் ஏக்கத்தில் மிதப்பதற்கு, எதை இழந்து விட்டால் இழிந்து போய் அமர்வதற்கு? சின்னஞ்சிறு சப்தங்களுக்கே செவிகள் செவிடானால் வெளிச்சை எப்படி சமாளிக்கப் போகிறாய்? இன்று மெழுகுவர்த்தியை பார்ப்பதற்கே உனது விழிகளுக்கு கூச்சம் என்றால் நாளை சூரிய நெருப்பை எப்படி நீ அண்ணாந்து பார்க்கப் போகிறாய்? இன்று பஞ்சு பொதிகளை சுமப்பதற்கே உனது தோள்களுக்கு தயக்கம் வந்தால் நாளை இரும்பு பொதிகளை எப்படியப்பா நீ சுமக்கப் போகிறாய்? சோர்வுகளில் சோர்ந்து போன உனது வாழ்வில் சொந்தம் கொண்டாடுகிற இந்த சின்ன சின்ன பூங்காற்று தடைகளுக்கே நீ பயந்து ஒதுங்கிவிட்டால் புயலோடு போராடுகிற பேராற்றலை எங்கு காட்டப் போகிறாய்? எப்படி காட்டப் போகிறாய்? நீ இறப்பதற்குள் உனது திறமையெல்லாம் வெளிக்கொண்டு நீ யார் என்பதை எங்கு எப்படி எப்போது நிரூபித்து காட்டப் போகிறாய்? மீண்டும் சொல்கிறேன், நீ அமைதியில் ஜனித்த குழந்தை, உனது தாயின் பிரசவ பதத்தின் துரும்பு நீ. நீ பிறக்கும் போதே பிரளயம் என்பதை மறந்து விட்டாயா? பொங்கி எழு, போராடு. ஆனால் அதற்காக உன்னை வாளெடுத்து ரத்தம் முட்டுகை என்று சொல்லவில்லை, துப்பாக்கி ரவைக்கு உயிர் பலியும் வாங்க சொல்லவில்லை, திமிர் பிடித்து தினவெடுத்து பிறர் வீண் வம்புக்கு செல்லவும் சொல்லவில்லை. மாறாக மானுட கடவுளாம் அகிம்சா மூர்த்தியாம் காந்தி மகான் வழியில் அகிம்சை பாதையில் போராடு. உனக்காக போராடு, உன் உரிமைக்காக போராடு. உனது உரிமையை நீ விட்டுக் கொடுத்து கோழையாக்கப்படுவதை விட விட்டே கொடுக்காமல், அந்த போராட்ட குணத்தை விட்டே கொடுக்காமல், இந்த அமைதிக்காக போராடக்கூடிய குணத்தை விட்டே கொடுக்காமல் இறுதி வரை போராடு. உனக்காக போராடு. வீண் பழி வெட்டி பேச்சு பேசாமல், இலையுதிரும் காலத்தில் பசுமையை தேடாமல், பாலைவனம் மீதிலே பசுமையை தேடாமல் உனக்காக போராடு. வாழ்க்கை என்னும் போராட்ட களத்திலே நீயும் ஒரு அகிம்சா போராளி. பிரச்சனைகள் ஒரு ஆயிரம் ஆயிரம் அணியும் உன்னை வாட்டி வறுத்தெடுக்கும். நீ போராட பிறந்தவன். உனது பிறப்பின் ரகசியமே போராட்டம் தான். பிரச்சனைகள் எதுவானாலும் பொசிக்கு விட போர்வா போராடி. ஒரு முறை அல்ல, பதினேழு முறை தோற்றான் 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 தோற்றுக்கொண்டே இருந்தான். ஆனால் இறுதி வரை போராடி வெற்றியும் பெற்றான். இதுதான் ரஜினியின் வரலாறு. இன்றைய தோல்வி நாளைய வெற்றியின் அடையாள சின்னங்களாக இருக்கு. உனக்காக போராடு. உனது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தூக்கு கயிறும் மாத்திரையும் தீர்வுகளாகாத தம்பி. உனது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தூக்கு கயிறும் மாத்திரையும் தீர்வுகளாகாத சகோதரி. காரணம், தற்கொலைகள் எதுவும் சாதிப்பதும் இல்லை, சரித்திரத்தில் கோழைகள் இடம் பெறுவதும் இல்லை. வாழ்க்கை என்பதே போராட்டம் தான். நன்றாக நினைவில் கொள், வாழ்க்கை என்பதே போராட்டம் தான். பனி இருக்கின்ற வரைதான் அதற்கு பேர் மார்கழி, பகல் இருக்கின்ற வரைதான் அதற்கு பேர் சூரியன், ஆர்ப்பரிக்கின்ற வரைதான் கடல், வேறுள்ள வரைதான் மரம். அதே போல போராடுகிற வரைதான் மனிதன். அதிலும் நீ இளைஞன். போராட பிறந்து விட்டு நம் பிரச்சனைகளை கண்டு அஞ்சி நடுங்கி ஒடுங்குவதை விட துணிச்சலுடன் எதிர்த்து செல் போராடு. உனக்காக போராடு, உனது உரிமைக்காக போராடு. இந்த போராடுகிற உரிமையை விட்டு கொடுத்து, இந்த உலக அமைதிக்காக போராடுகிற உரிமையை விட்டு கொடுத்து நீ கோழையாக்கப்படுவதை விட விட்டே கொடுக்காமல் வீரனாகி, அகிம்சா வீரனாகி மரணமே அடைந்தாலும் பரவாயில்லை. ஏனெனில் உனது மரணம் நாளைய தலைமுறைக்கு வழிகாட்டிய விளங்கட்டும். வெற்றியின் வலாசத்தை நாளைய தலைமுறைக்கு உறக்கவே எடுத்து சொல்லட்டும். மீண்டும் சொல்கிறேன், அழுத்தமாய் ஆழமாய் ஆணித்தரமாய் அடித்து சொல்கிறேன், கடைசியாய் சொல்கிறேன், இறுதியாய் உறுதியாய் சொல்கிறேன். ஒரு முறைதான் ஜனனம், ஒரே ஒரு முறை ஜனனம். ஜனித்து விட்டால் நிச்சயம் மரணம். இதற்குள் இந்த பிறப்புக்கும் இறப்புக்குமான இந்த இடைப்பட்ட இந்த குறுகிய காலகட்டத்திற்குள் நீ அமைதியான ஓடை அல்ல, பொங்கி பாயும் புயல் என்பதை வெளிக்கொண்டு வந்து காட்டுவதில் அல்லது வெளிச்சம் போட்டு காட்டுவதில் ஏனப்பா இத்தனை தாமதம்? பொங்கி எழு, போராடு. ஆனால் மீண்டும் சொல்கிறேன், வாள் பிடித்து அல்ல, காந்தி மகானின் அகிம்சை கரம் பிடித்து போராடு.
உன் உரிமைக்காக போராடு, இந்த உலக அமைதிக்காக போராடு, சண்டை நிறுத்தத்துக்காக போராடு. அந்த சண்டை நிறுத்தம் ஏற்படுகின்ற வரையில், தீர்வு காண காணப்படுகின்ற வரையில் போராடி கொண்டே இரு, போராடு போராடு என்று சொல்லி அனைவரிடத்திலும் ஒரு உணர்ச்சியை தூண்டும் கவிதையை நான் பேசியிருந்தாலும் கூட இது எனக்காக நான் எழுதி கொண்ட கவிதை என்பதை நான் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த உலக அமைதிக்காக நான் என் உயிரையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் காலத்தினுடைய கட்டாயம், நான் ஒரு குடும்ப தலைவராக எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்ற காரணத்தால் என்னுடைய சில விஷயங்களை நான் மேற்கோள் காட்ட விரும்பவில்லை. இன்னும் நான்கு ஐந்து ஆண்டுகளாகும். அந்த பொறுப்புகளை எல்லாம் முடித்துவிட்ட பிறகு நான் தினம் தினம் போராடக்கூடிய ஒரு போராளியாக, அகிம்சா போராளியாக இந்த உலக அமைதிக்காக என்னை நான் அர்ப்பணித்துக் கொள்வேன் என்பதனை வெளிப்படையாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வேன். ஏன்னு சொன்னால் ஏனென்று சொன்னால் இப்படிப்பட்ட போராட்ட குணங்கள் இருந்தால்தான் அவர்களுக்கும் காது கேட்கும், எதை சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த காகித கப்பல் கரை சேர்ந்துருமா? புழுதியை துரத்தாத பூங்காற்றே இதனை பழுதாக்கி விடுமே, புயல் வேறு வேண்டுமா? இப்படித்தான் உலக மக்கள் அத்துணை பேரும் அமைதி குறித்து அச்சப்படுகிறார்கள். ஆம், அமைதி என்ற காகித கப்பல் வெற்றி என்ற கரை அடைந்திருமா அல்லது போர் என்ற புயற்காற்றால் வீழ்த்தப்படுமா என்று சஞ்சலப்படுகிறார்கள். ஆனால் நாளைய முயற்சிகள் அழுக்காமல் சலிக்காமல் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்குமானால், என் போன்ற ஒரு முயற்சிகள் உலகம் எங்கிலும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்குமேயானால் இந்த அமைதி கப்பல்கள் வெறும் சாதாரண காகித கப்பல்களாக இல்லாமல் ஒரு வலிமை மிக்க இரும்பு கப்பல்களாக உருமாற்றம் பெற்று உலக அமைதிக்கான மாற்றத்தை கொடுக்கும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உலக அளவிலே என் போன்றோர் பின்பற்றி அவரவர்களுக்கு முடிந்த வகையிலே அமைதிக்காக போராட வேண்டும். என்னுடைய உணர்வுகளை நான் கூறிவிட்ட அதே நேரத்திலே நிச்சயமாக நான் தற்போதைக்கும் தெரிய மாட்டேன். ஒரு ஐந்தாண்டு காலம், ஏன் சொன்னால் அந்த ஐந்தாண்டு காலம் வரையில் எனக்கு ஒரு உயிர்ப்பை கொடுக்க வேண்டும். இந்த உலக அமைதி குறித்த ஒரு எண்ணம் என் மனதில் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதன் காரணத்துக்காக நான் நிச்சயமாக நடத்த வேண்டும். அதை நான் ஆகவே நான் நல்ல உடல்நலத்தோடும் நல்ல மனபலத்தோடும் இருக்க வேண்டும். நீங்கள் அத்தனை பேரும் என்னை பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே ஆகவே இது போன்ற ஒரு உணர்வு, உள்ளார்ந்த உணர்வு அனைவருக்கும் ஏற்பட்டுவிட்டால் நிச்சயமாக மனிதனால் முடியாதது எதுவும் இல்லை என்று நான் தீர்க்கமாக நம்புகிறேன். ஆகவே இவ்வளவு நேரம் பேசியதற்கு நான் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, என்னுடைய பேச்சை கேட்டதற்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அதே நேரத்தில் இந்த பேச்சை வந்து நான் திசை திருப்பும் பேச்சாக மற்றவர்களுக்கு கூறியதாக தயவு செய்து யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதற்காக உணர்ச்சி வசப்பட வேண்டாம். இது எனக்காக நானே எழுதி கொண்டது. அதை உயிர் உயிர் பயணத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக. ஏனென்று சொன்னால் உடனடியாக ஒரு தடால் என்று ஒரு விஷயத்தை நான் எடுத்துக்கொள்ள முடியாது. எனக்கு உள்ளம் இருக்கலாம், ஆனால் குடும்பம் இருக்குது. ஆகவே ஒரு நான்கு ஐந்து ஆண்டு காலம் அதை தள்ளி போடுவதற்கான ஒரு முயற்சி தான் இது. ஆகவே இந்த இந்த உணர்வு எனக்கு இருக்கிற வரையில் இந்த வருடத்துக்கான இந்த உண்ணா நோன்பை நிச்சயமாக நான் நடத்துவேன். அதற்கு நீங்கள் அத்துணை பேரும் எனக்கு ஆதரவு தர வேண்டும். இது வந்து இந்த கூட்டம்லாம் போதாது. உணர்வாளர்கள் வர வேண்டும், இயற்கையாக வர வேண்டும். என் போன்று பல மடங்கு பேசக்கூடியவர்களெல்லாம் தங்களுடைய பங்களிப்பை இந்த பேச்சின் மூலமாக உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அனைவருக்கும் நன்றி பாராட்டி என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி.
முகவை முஸ்தபா அவர்கள் அவரிடத்திலே இந்த கோரிக்கை வைக்கவில்லை என்று சொன்னாலும் உங்களிடத்திலே ஒரு வீரத்தை வரவழைக்க வேண்டும், மைக்கை பிடித்து நீங்கள் பேச வேண்டும் என்பதற்காக ஒரு அந்த கோரிக்கையை வாசிக்க இருக்கின்றார். நன்றி சார். நீங்க வாங்க சார்.
உலக அமைதி பேரவையின் சார்பில் உலக அமைதி தினத்தை முன்னிட்டு இன்று உலகில் போர் இல்லா உலகை படைக்க வலியுறுத்தி, உலக தலைவர்களை வலியுறுத்தி நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த உண்ணா விரத அறப்போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் நித்யானந்தம் அவர்களுக்கும், மீனவ மக்களின் துயரங்களை, அவர்களின் சாதனைகளை தனது பத்திரிகைகளின் வாயிலாக கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகைகளின் வாயிலாக மக்களுக்கு எடுத்து வைத்து வரக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் நூலகர் ஐயா கடலார் வேலாயுதம் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக அமைதி பேரவையின் உண்ணா விரத அறப்போராட்டத்தின் பத்து அம்ச கோரிக்கைகளை தற்போது வாசிக்கிறேன். கோரிக்கை ஒன்று, ரஷ்யா உக்ரைன் போர் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலக மக்களின் நன்மை மற்றும் உலக அமைதி கருதி உடனடியாக நிறுத்தப்பட வேண்டுகிறோம். பதற்றத்தை உருவாக்கும் கண்டமிட்டு கண்டம் பாயும் அனைத்து வகையான ஏவுகணை சோதனைகளும் உலகில் எந்த நாட்டிலும் நடத்தப்படாமல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டுகிறோம். காந்தி மகான் வழியிலே அகிம்சை வழியில் உலக நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் பயணிப்பதை உறுதி செய்யும் வகையில் ஐநா பாதுகாப்பு சபையில் உறுப்பு நாடுகளாக உள்ள உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் எந்த வற்புறுத்தலும் இல்லாமல் தாமாக முன்வந்து ஐநா பாதுகாப்பு சபையில் தங்களது நாட்டின் முக்கிய பிரச்சனையாக கருதப்படும் எல்லை பிரச்சினை உட்பட எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அடுத்து வரும் ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்கு போர் செய்ய விரும்பாமல் சமாதான பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள சம்மதிக்கும் உலக அமைதிக்கான ஒப்பந்தத்தில் அனைத்து நாடுகளும் பரிபூர்ணமாக சம்மதித்து அமைதியை விரும்பி கையொப்பமிட்டு அமைதியை காப்பாற்ற வேண்டுகிறோம். கோரிக்கை நான்கு, உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் மோசமான கொரோனா காலகட்டத்திலும் கூட ஆண்டு வரவு செலவு அறிக்கை என்று சொல்லப்படுகின்ற பட்ஜெட்டில் பாதுகாப்பிற்கு அதிக நிதியை ஒதுக்கியது போல் இனிவரும் காலங்களில் ஒதுக்காமல் குறைந்தபட்சம் அடுத்த ஐந்து ஆண்டு காலத்திற்காவது பட்ஜெட்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் பாதுகாப்புக்கு இருபது முதல் முப்பது சதவீதம் நிதியை குறைத்து குறைக்கப்பட்ட அந்த இருபது முதல் முப்பது சதவீத நிதியை வைத்து கொரோனா மற்றும் போரினால் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட தங்கள் நாட்டினருக்கு மறுவாழ்வு திட்டங்கள் மூலம் செலவிட வேண்டுகிறோம். கோரிக்கை ஐந்து, உலகெங்கிலும் உள்ள அனைத்து தீவிரவாத குழுக்களும் நக்சலைட்டுகளும் தனது தீய கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு மூட்டை கட்டி வைத்துவிட்டு மனமாற்றம் அடைந்து உலக மக்களின் பொருளாதார பின்னடைவை கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் அடுத்த ஐந்து ஆண்டுகள் வரையிலாவது எந்த நாட்டின் எல்லையிலும் ஊடுருவல் நிகழ்த்தாமல் தீவிரவாத தாக்குதல்கள் தற்கொலைப்படை தாக்குதல்களை நிகழ்த்தாமல் பிரிவினை கோரி தனது தாய் நாட்டை துண்டாட விரும்பாமல் நற்சிந்தனையுடன் உலக மக்களின் தனது தாய் நாட்டு மக்களின் நன்மை கருதி அமைதி காக்க வேண்டுகிறோம். கோரிக்கை ஆறு, India China, India Pakistan, China Taiwan, வடகொரியா தென்கொரியா போன்ற போர் பதற்றமிக்க மேற்சொன்ன நாடுகளும் அடுத்து வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு சண்டை சச்சரவை தவிர்த்து பேச்சுவார்த்தையின் மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டுகிறோம். கோரிக்கை ஏழு, நமது நாட்டின் பாதுகாப்பிற்கு உயரக தளவாடங்கள் வாங்கி குவித்தால் மட்டுமே எதிரி நாட்டை அச்சுறுத்த இயலும் என்ற போக்கு இன்றைய சூழலில் அனைத்து நாடுகளுக்கும் இருப்பதால் நவீன இராணுவ தளவாடங்கள் குவிக்கப்படுகின்ற அதே சமயம் எந்த ஒரு இராணுவ தளவாடமாக இருந்தாலும் இருபது ஆண்டுகளில் தேய்மானம் ஏற்பட்டு பலன் பழுதடைந்து விடத்தான் போகிறது என்பதை அறிவுபூர்வமாக அனைத்து நாடுகளும் உணர்ந்து அணுகுண்டை காட்டிலும் ஏன் நவீன தளவாடங்களை காட்டிலும் அன்பை வளர்த்து அந்த அன்பின் மிகுதியால் எதிரிகளை நண்பர்களாக்கி இன்முகத்தோடு பழகினால் போர் பதற்றம் தணியும் என்பதை உணர்த்து அன்பை உரம் போட்டு வளர்த்து கொரோனா நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போன கசப்பான அனுபவத்தை மனதில் பதித்து இந்த கொரோனாவாலும் உக்ரைன் மற்றும் காசா போரினாலும் பாதிக்கப்பட்ட கோடிக்கணக்கானோர் உலகின் மற்ற நாடுகளில் மட்டுமல்ல நமது நாட்டிலும் இருக்கிறார்கள் என்பதை அனைத்து நாடுகளும் உணர்ந்து அவர்களின் மறுவாழ்விற்காக பெரும் நிதியை மறுவாழ்வு திட்ட நிதி என்ற பெயரில் ஒதுக்கீடு செய்ய உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் முன் வருவதுடன் அந்த நிதியை திரட்ட முதற்படியாக பாது பாதுகாப்பு செலவினங்களை இருபது முதல் முப்பது சதவீதம் வரை குறைத்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அந்த நிதியை வைத்து மக்களின் மறுவாழ்விற்கு செலவிட வேண்டுகிறோம்.
கோரிக்கை எட்டு, ஒட்டுமொத்த உலகத்தையே நடுநடுங்க வைக்கும் அணு ஆயுதங்களை அளவுக்கு அதிகமாக வைத்திருக்கும் வல்லரசு நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளும் தங்களிடம் இருக்கும் அணு ஆயுதங்கள் அனைத்தையும் படிப்படியாக அடுத்து வரும் மூன்று ஆண்டுகளுக்குள் முழுவதுமாக அழித்துவிட்டு அணு ஆயுதமற்ற உலகை உருவாக்கி அமைதியை காக்க அனைத்து நாடுகளும் பாடுபட வேண்டும் என்று பணிவுடன் வேண்டுகிறோம். கோரிக்கை ஒன்பது, பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் சண்டைக்கு முக்கியத்துவம் கொடுத்து போரில் ஈடுபடும் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை விதிப்பதுடன் உலகில் உள்ள ஒட்டுமொத்த நாடுகளும் அந்த போர் செய்யும் நாடுகளுடன் வைத்துள்ள ராஜ்ய உறவு முதற்கொண்டு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி ஆகிய அனைத்திற்கும் முழுவதுமாக தடை விதித்து போர் செய்யும் நாடுகளை தனிமைப்படுத்தி பாடம் புகுத்தி உலக அமைதியை காத்திட ஒட்டுமொத்த உலக நாடுகளும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக செயல்பட வேண்டுகிறோம். பேச்சுவார்த்தை கோரிக்கை பத்து, பேச்சுவார்த்தைக்கு முக்கியத்துவம் தராமல் தனது சுயலாபத்திற்காக யாருக்கும் கட்டுப்படாமல் சண்டையிடுவதற்கு முனைப்பு காட்டும் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அந்த சந்தையில் மற்ற உலக நாடுகளுக்கு ஏற்படும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார இழப்புகளுக்கு உலகமயமாக்கப்பட்டு உல உலகமயமாக்கப்பட்டு விட்டது. பல நாடுகளால் பகிரப்பட்ட பொருளாதார பழக்கம் இன்றைக்கு நடைமுறையில் இருப்பதனால் இழப்பீட்டுத் தொகையை கண்டிப்பாக கொடுக்க முன்வந்த பிறகே சண்டையை துவங்க வேண்டும் என்று அனைத்து உலக நாடுகளும் கோரிக்கை வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
பாப்பா பேர் என்னம்மா? ஹலோ, பேர் என்னம்மா? தேன்மொழியா? அடுத்தபடியாக இதே கோரிக்கையை தேன்மொழி அவர்கள் வாசிப்பார்கள்.